நான் தான் மொத்தம் தூக்கி இது போனா பில்லு. 5000 நிலத்துக்கு 2000 ரூபாய் 2000 ரூபாய். நான் எங்க அனுப்பணும் 2000 ரூபாய்? இன்சூரன்ஸ் போனான் ஃபர்ஸ்ட் 5000 ரூபாய் 4000 ரூபாய் போட்டான். அப்புறம் 1500 ரூபாய் கொண்டாந்து போடுறான். நாங்கள் போட பணம் கட்ட பிறகு மொத்தம் 1500 ரூபாய், ஒரு ஏக்கராக்கு 1500 ரூபாய் போடுறான் இன்சூரன்ஸ். எங்க வீட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு நாங்கள் 7000 8000 கட்டிட்டு பிறகு பார்த்தா அது ஏக்கராக்கு 1500 ரூபாய் போடுறான். கவர்மெண்ட் ஏமாத்திட்டு உள்ள போகுது. கவர்மெண்ட் எவ்வளவு பணம்? எங்க பணம் எங்க போச்சு? எங்க வீட்டு பணமா கேட்கறோம், எங்க கஷ்டத்தை கேட்கறோம். எங்க கஷ்டத்தை எடுத்து ஏன் கொடுக்கல? ஒரு நாளா ரெண்டு நாளா 90 நாள் ஆச்சு சார். நெல் போட்டு 90 நாள் ஆச்சு. நாங்க 2000 விவசாயம் பண்ணதால ஏங்க கம்முன்னு நிற்கிறீங்க? ஆ பேச வேண்டியதுதானே? சும்மா ஒரு ஆளு கத்துனா நடக்குமா? 10 பேர் கத்துனா நடக்கும். என்ன வாயை மூடி கம்முன்னு இருக்கிறீங்க? ஆ, என்ன பேசுறீங்க? பேசுற பில்லு காட்டுறாரு, பில்லு காட்டு. நேற்று பில்லு கரெக்டா இருக்கு. அந்த பில்லு பூரா வாங்கிக்கிறாங்க.
எடுத்த நெல் கொள்முதல் பண்ணுறது 3-4 மாசம் ஆகி.
ஆ பேசுற பேசுற பேசு.
அனைவருக்கும் வணக்கம். நான் காஞ்சிபுரம் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். எங்கள் விவசாயம் தான் எங்களுக்கு பூர்வீக தொழில், வேற எதுவும் இல்லை. இப்போ ஒரு விவசாயம் பண்ணணும்னா 120 நாள் இருந்தால் மட்டும்தான் அறுவடை பண்ண முடியும். 120 நாள் அறுவடை பண்ணி அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டுடைய நெல் கொள்முதல் நிலையத்தில் நாங்கள் நெல் போட்டு 80 நாள் ஆகுது. 80 நாள் ஒரு 120 நாள் 180 நாள் ஆகுது. ஆக மொத்தத்தில் 180 நாள் இது வரைக்கும் முடிஞ்சிடுச்சு. அடுத்த போகமும் 60 நாள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நாங்கள் முதல்ல வச்சதில் உண்டான அமௌண்ட்டு எங்களுக்கு இன்னமும் கிடைக்கல. குறைஞ்சது 80 நாள் ஆகுது. நெல் பில் போட்டே 80 நாள் ஆகுது. மறுபோகம் எப்படி நாங்கள் வைக்க முடியும்? இன்னொன்று, ஒரு விவசாயி பூர்வீகமா தொழில் பண்ணணும்னா குடும்பம் பார்க்கணும், பசங்களை படிக்க வைக்கணும், மருத்துவ செலவு பண்ணணும், விவசாயம் மறுபாகத்துக்கு செலவு வைக்கிறதுக்கு அமௌண்ட் தேவைன்னா இது போட்டால் மட்டும் தான் பண்ண முடியும். மறுபடியும் பண்றதுக்கு அமௌண்ட் இல்லைன்னா நாங்கள் எப்படி விவசாயம் பண்ண முடியும்? எங்களுடைய குழந்தைங்க ஃபீஸ் கட்ட முடியாம நிலைமையில இருக்காங்க. ஒவ்வொரு விவசாயம் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் 4812 விவசாயிங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. மொத்தம் 8 டிஸ்ட்ரிக்ட், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல 5000 விவசாயினா 8 5 40,000 விவசாயிங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. 40,000 விவசாயிகளுக்கு ஒரு விவசாயிக்கு 5 பேர்னா ஒவ்வொரு குடும்பம் 40,000 குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. எதனால? நெல் கொள்முதல் நிலையம்ன்றதுனால. பிரைவேட்ல போட்டா எங்களுக்கு கவர்மெண்ட்ல போட்டா ஒரு 300 ரூபாய் எக்ஸ்ட்ரா வருமேன்ற ஒரு ஆதங்கத்துல நாங்க பண்ணோம். ஒரே ஒரு நாள் கூட நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்ததில்லை. விவசாயன்றது 24 மணி நேரமும் உழைச்சால் மட்டும்தான் நாங்கள் முப்போகமும் பயிர் வைக்க முடியும். மறுபடியும் அடுத்த வெள்ளாமை வரணும்னா எங்களால் அமௌண்ட் இல்லைன்னா பண்ணவே முடியாது. நாங்களும் பல கட்ட போராட்டம் பண்ணியாச்சு. ஆர்டிஓ கலெக்டர் ஆஃபீஸ் பார்த்தாச்சு, ஆர்டிஓ கிட்ட விசாரணை போயாச்சு, சாலை மறியல் பண்ணியாச்சு, என்னென்ன பண்ணணுமோ பண்ணியாச்சு. கடைசியா ஒரே ஒரு தீர்வு, சென்னை நோக்கி தான் பயணம். இந்த பாருங்க, இது வந்து வந்துக்கிறவங்க எல்லாருமே முடியல அப்படின்ற கட்டத்தில் தான் வந்திருக்கோம். எங்களை மாதிரி விவசாயிங்க இன்னைக்கு காலையில நான் என் தலைமையில ஒரு 300 பேர் 30 பேர் வர மாதிரி இருந்தாங்க. வண்டி வச்சுட்டு கூப்பிடுறேன், எனக்கு இன்னைக்கு செலவு கூட காசு இல்லை, என்னால் வர முடியாதுன்ட்டாங்க. இன்னைக்கு நான் தனி மனிதனாக தான் வந்திருக்கேன். காரணம் என்னன்னா அவங்களுக்கு போதுமான செலவுக்கு இன்னைக்கு 300 ரூபாய்க்கு வழி இல்லைன்றதுனால வரல. எங்களை மாதிரி ஆதங்கம் ஒவ்வொரு ஊர்லயும் இருக்காங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இது ஒரு தனி மனிதனுக்கு நினைக்காதீங்க. பூர்வீகமா விவசாயமா தொழிலா கொண்டிருக்க ஒவ்வொருத்தருடைய போராட்டம் இது. தயவு செஞ்சு எங்களுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுங்க.
தீர்வு என்ன தீர்வு கொடுங்க. நீங்க 2 மாசமா கலெக்டர் ஆபீஸ்க்கு போராடுகிறோம். நேற்று கூட ஒரே போராட்டம் தான். ஒண்ணுமே தீர்வு வந்து அந்த 2 ரூபா உண்மையா வாங்கிட்டு வந்து அந்த மெட்ராஸ் எங்களுக்கு 4 பேர் வர சொல்ல, நான் 4 பேர் வர மாட்டோம், வந்தா 10 பேர் வரோம், இல்லை நாளைக்கு வர சொல்லிட்டு நைட்டு பேப்பர் வாங்கிட்டு வந்துட்டாரு.
அதான் சொல்லி ரெகுலராக கோஷம் போடுறத அப்படி ஆரம்பிங்க. ஏதோ பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்றாங்க.
7 வருஷமா போறாங்க, ஒரு பிரச்சனையே கிடையாது, பிரச்சனையே கிடையாது, ஒரு பிரச்சனை இல்லை. பாட்டு ஒரு 10 நாள் இருக்கும், உடனே என்ன ஒரு போராட்டம் பண்ணுமா, என்ன பார்த்து உடனே பில்லு அனுப்புவான், டக்கு டக்கு டக்குன்னு அனுப்புவான். பில்லு.
இல்லையா? அந்த டீம் வேற தலைவன் இல்லையா? எங்க டீம் வேற, அந்த டீம் வேற, தர்பூசணி டீம் வேற, அது வேற. நம்மள பேச கூடாது கலெக்டர் மீட்டிங்ல.
விட்டுறக்கூடாது.
அவனை தான் கேட்டுக்கிறேன் இப்ப கலாச்சி. நம்மளை கேட்காத இவன் எப்படி வரலாம்? சரி கேட்டாக்கா சக்திவேல கேட்டுன்னு வந்தானா அவன்.
பகிரங்கமாக உங்கள்கிட்ட மன்னிப்பு கோர்றோம். காலையில் 9 மணிலேருந்து இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் அழைப்பை ஏற்று விவசாயிகளும் பங்கேற்றிருக்கிறாங்க. இது ஒரு மோசடி. அரசாங்கம் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் கொள்முதல் செஞ்ச நெல்லுக்கு கிட்டத்தட்ட 90 நாட்களாக பணம் கொடுக்கல. விவசாயிகள் வீதியில கடந்து புரள்றாங்க. முதலமைச்சர் இதுவரையிலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசு பொறுப்பேற்கும், உரிய தொகையை விடுவிக்கும் என்று இதுவரையிலும் ஒரு அறிவிப்பு வெளியிடவில்லை. இது எந்த அளவிற்கு ஒரு வக்ர புத்தியோடு தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்படுகிறார் என்பதை அவரே அதை நிரூபித்திருக்கிறார். எனவே விவசாயிகளை அவமதித்து விட்டதான் ஆட்சி நடத்த வேண்டும். ஒரு சில நபர்கள் ஊழல் முறைகேடு செய்வதற்கு தமிழ்நாடு முதலமைச்சரை துணை போகிறாரோ என்று அஞ்ச தோன்றுகிறது. இன்றைக்கு இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. கடந்த மே மாதம் 26ஆம் தேதி முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி 15 தினங்களுக்குள்ளாக அனைத்து விவசாயிகளுக்கும் பணம் பட்டுவாடா செய்யப்படும் அறிவித்தார்கள். இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய நெருக்கடி, அடுத்த கட்ட போராட்டம். காவல்துறை அதற்கான சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்தது. அதனை ஏற்று இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம். ஆனால் இந்த விவசாயிகளுக்கு பணத்தை தர வேண்டும் என்று உத்தரவாதப்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்திய தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துடைய மேலாண்மை இயக்குநர் சண்முக சுந்தரம் IAS கட்டாய விடுப்பில் அனுப்பிட்டாங்க. இன்றைக்கு வேளாண் துறை இயக்குநராக இருக்கிற முருகேஷ் IAS தான் இன்னைக்கு இந்த தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துக்கு கூடுதல் இயக்குநராக இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் பேசுறது, நாங்கள் எங்கள்கிட்ட கணக்கே இல்லை, என்னென்ன விவசாயம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாக்கா கொடுப்பதற்கு கணக்கு வழக்குகளை இன்னைக்கு வாங்கி இன்னைக்கு மாலைக்குள்ள இறுதிப்படுத்திடுறோம். நான் 10,500 விவசாயிகளுக்கு நான் வந்து விரைவாக பணம் பட்டுவாடா பண்ணியிருக்கேன், இன்னும் 7,000 விவசாயிகளுக்கு பணத்தை கொடுக்கணுங்கிறாங்க. விவசாயிகள் பல மாவட்டங்களில் பணம் நெல் போட்ட விவரங்களே இல்லை அப்படின்னு மாவட்ட ஆட்சியர்களே புலம்புறாங்க. ஒரு மிகப்பெரிய ஊழல் முறைகேடு 800 கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் அரங்கேறி. முதலமைச்சரும் உணவுத்துறை அமைச்சரும் இதுக்கு விளக்கம் அளிக்கிறோம். இன்னைக்கு சமாதான பேச்சுவார்த்தையில இன்னும் 15 தினங்களுக்குள்ள பணத்தை பட்டுவாடா செய்யறேன்னு பேசினாங்க. பேசி முடிவெடுத்து அதை வந்து நீங்களே விவசாயிகிட்ட சொல்லுங்கன்னா தடுமாறுறாங்க துறை அதிகாரிகள். நீங்க உங்க ஊடக முன்னிலையிலேயே அவர்கள் அந்த எடுக்கப்பட்ட கூட்ட முடிவை வந்து உத்தரவாதப்படுத்துங்கன்னு சொன்னோம். அவரே தடுமாறுறார். ஒரு கட்டத்துக்கு மேலதான் 15 தினங்களுக்குள்ள நான் கொடுத்துறேன்னு ஒப்புக்கொண்டு போயிருக்காங்க. இது மிகப்பெரிய அச்சம் அளிக்குது. குறிப்பா சூதாட்டம் நடக்கும் கிராமப்புற திருவிழாக்கள்ல, திரைப்படங்கள்ல இந்த மாதிரி சூதாட்டத்தை பார்த்துருக்குறோம். விவசாயிகளோட நெல்லை வாங்கி தமிழ்நாடு அரசாங்கம் சூதாட்டம் நடத்துது. என்ன கொள்ள, யாரோ ஒரு தனிநபர்கிட்ட கொடுத்துட்டு ஒட்டுமொத்த விவசாயிகளையும் அடக்க பார்க்குது. இன்னைக்கு காவல்துறை நினைச்சிருந்தா அந்த ஊர்கள்லேருந்து வராம பண்ணியிருக்கோம். ஆனா விவசாயிகளுக்கு பணம் போகணுங்கிறதுனால எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவுக்காக அனுப்புவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இந்த மனநிலை அரசாங்கத்துக்கு வரணும், அரசியல்வாதிகளுக்கு வரணும். அதனால் இந்த 15 நாளுக்குள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு ஏற்றுக்கிறோம். நிர்வாக ரீதியாக உள்ள பிரச்சனையை சொன்னதுனால ஏற்றுக்கிறோம். நாங்கள் பல்வேறு இந்த கணக்கு வழக்குகளை கேட்டிருக்கோம். ஒவ்வொரு பெயர் வாரியான பட்டியல், கிராம அடிப்படையில் கொள்முதல் செஞ்ச நெல் கொள்முதல் நிலைய அடிப்படையில் பெயர் வாரியான பட்டியல் எங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக வேணும்னு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு நாளைக்குள்ளே கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. முதலமைச்சர் நான் கொள்முதல் பண்ண நெல்லுக்கு பொறுப்பேற்ப சொல்ல வேண்டாமா? யாருன்னு சென்று நீதி கேட்பது? வாயே திறக்காம டெல்டாக்காரன் டெல்டாக்காரன்னா நாங்களும் வாக்காளன் வாக்காளன் தான் தேர்தல் காலத்திலே நாங்களும் சொல்ல தெரியுமில்ல எங்களுக்கு.
அந்த 800 கோடி ஊழல்னு சொல்றீங்க, அதை பத்தின கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
800 கோடி அளவுக்கு நெல் கொள்முதல் பண்ணி 100 நாட்கள் கடக்கிற நிலையில இன்னைய வரைக்கும் பணம் கொடுக்க வேண்டியது எவ்வளவு, எத்தனை பேருக்கு எவ்வளவு ரூபாய் விடுவிச்சிருக்கங்கிற பட்டியல் கூட இல்லாம இருக்காங்களே.
இல்ல மத்திய அரசு
எந்தெந்த விவசாயிகளுக்கு பட்டியல், நெல் போட்டவங்களுடைய பட்டியல் என்ன இருக்குன்னு கூட இன்ன வரைக்கும் தெரியலையே.
இல்ல பணம் வந்து
எனக்கு மட்டும் தெரியாம இல்ல, மாவட்ட ஆட்சியர்களுக்கு தெரியலையே. அப்புறம் இது ஊழல் முறைகேடு தானே.
சார், பணம் வந்து மத்திய அரசு கொடுக்கணுமா மாநில அரசு கொடுக்க முடியாது?
மாநில அரசு தான் கொடுக்கணும்.
மத்திய அரசுன்ற மாதிரியான தகவல் சொல்றாங்க.
மத்திய அரசு திசை திருப்ப முயற்சிக்கிறாங்க. இது மத்திய அரசுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இவங்க தான் அமருதீன் ஷேக் தாவூத் என்கிற ஒரு தனி நபரை எந்த கட்டமைப்பும் இல்லாத, கொள்முதலுக்கான பண பரிவர்த்தனைக்கான தகுதியும் இல்லாத ஒரு தனியார் நிறுவனத்தை இந்த கொள்முதல்ல NCCF என்கிற பெயர்ல NCCF ஓட இடைத்தரகு ஒப்பந்தம் போட்டதா NCC மண்டல மேலாளர் நேரடியாக சொன்னாரு. அதுவும் எங்களுடைய ஊடகத்தில் எங்களுடைய முகநூல் எல்லாம் நேரடியாக அவர் சொல்ற கருத்தே வந்திருக்கு. இது தமிழ்நாடு அரசு தான் இவரை கொண்டாந்து பூஜித்தே தவிர எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, என்கிட்ட பணமும் கிடையாது, கணக்கு வரவு சொல்லும் கிடையாதுன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இவ்வளவு சொன்ன பிறகு இன்ன வரைக்கும் தமிழ்நாடு அரசு எதை வேணுமான்னு சொல்லிட்டு போ, விவசாயி வீதியில கிடந்து செத்துட்டு போ, எனக்கு என்ன, நான் டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்றாரு.
ஐயா இப்ப வந்து
விவசாயிகள் வந்து கருப்பு கொடி கட்டுறதுக்காக கைது செய்யப்படுறாங்க. ஒரு விவசாயிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய முதல்வருடைய நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க?
ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். விவசாயிக்கு துரோகம் பண்ணினவன் யாரும் நன்றாக இருந்ததாக சரித்திரம் கிடையாது. உணவளிக்கிற விவசாயிகளுக்கு துரோகம் செய்யாமல் ஆட்சி நடத்தினால உங்கள் ஆட்சிக்கு நல்ல பெயர் வரும். விவசாயிகளை வீதியில விட்டு அவங்க நெல்லையும் சூறையாடிட்டு அவங்க நெல்லையும் கொள்ளையடிச்சிட்டு துரோகம் இழைச்சிட்டு நீங்க டெல்டாக்காரன் சொல்லிட்டு எப்படி விவசாயிகள் முகத்தில் முழிக்க முடியும்?
ஐயா அது மட்டும் இல்ல, விவசாயிகளை தெருவுல இறங்கி போராட வச்சுட்டாங்க. துறை சார்ந்த அமைச்சர் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு?
துறை சார்ந்த அமைச்சரை போய் நீங்க கேளுங்க, அவர் ஏன் சட்டமன்றத்தில் இருப்பாரு, போய் கேளுங்க. இந்த கேள்வி அவர்கிட்ட கேளுங்க.
இல்ல, நேரடியா நீங்க தான் பேசுறீங்க,
இவ்வளவு பரிதவிக்கிறாங்களே, நாங்க
நீங்க சந்திச்சிருக்கீங்களா?
நேரடியா பேசுறீங்க,
தான்
நீங்க சந்திச்சு கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
பேச்சுவார்த்தையில இருக்கீங்க.
எவ்வளவு தடவை
இந்த தனிநபருக்கு ஒப்பந்தம் கொடுக்க கூடாதுங்கிறத 6 மாசத்துக்கு முன்னாடியே அவரை நேரடியாக சந்திச்சு வலியுறுத்திருக்கேன். அவர் இப்ப போனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு, எந்த போனும் அவர்கிட்ட இல்ல.
அமைச்சர்கிட்ட போனே கிடையாது. கான்டாக்ட்
அமைச்சர்கிட்ட போன் இல்லையா?
எனக்கு தெரியாது, அவர் என்கிட்ட இருக்கிற நம்பர்லாம் இப்ப நான் பேச முடியலையே, எல்லாம் அணைச்சி வச்சிருக்கிறாரு, தொடர்பு கொள்ள முடியலையே.
தொடர்பு கொள்ள முடியல.
இப்ப தொடர்ந்து
இன்னைக்கு அதுக்கு தான் நீதி கேட்டு தலைமைச் செயலகத்துக்கு போறோம்னா அதையும் காவல்துறை தடுக்குது.
உங்க கருப்பு கொடி
இல்லைன்னா எங்களுக்கு என்ன, ஏன் நாங்கள் சட்டமன்றத்துக்கு போனோம்?
ஐயா, உங்க கருப்பு கொடி போராட்டம் அரசோட கவனத்தை ஈர்க்கும்னு நம்புறீங்களா?
கருப்பு கொடி நேற்று காட்டினவங்கள காவல்துறை வச்சு கைது பண்ணாங்க. வீட்டில் கருப்பு கொடி கட்டினாக்க போய் அவுப்பாங்க, காவல்துறை வச்சு மிரட்டுவாங்க. இதுதான் செய்ய முடியும். முதலமைச்சர் அதிகாரம் இருக்குல்ல, காவல்துறையை வரைச்சி ஊழல் செய்கிறவனையும் காப்பாற்றுவதற்காக விவசாயிகளையும் ஒடுக்கலாம், உணவளிக்கிறவனையும் ஒடுக்கலாம். இதுக்கான காவல்துறை அதிகாரம் இருக்குல்ல, அந்த அதிகாரம் இருக்கிற வரையிலும் எதை வேணுமானும் செய்யலாம்.
நீ ஏற்கனவே கூட காமிச்சாங்க, இந்த மாதிரி ரூரல் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் வந்து எழுதி கொடுத்துருக்காரு, நீங்கள் நீதிமன்றத்தில் கூட போகலான்னு சொல்லிட்டு. அது போன்ற சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கா?
வழக்கும் போடுவோம். அதற்கான ஒப்புதலும் இன்றைக்கு விவசாயிகள் கொடுத்திருக்கிறார்கள். 3 கட்ட போராட்டம்: பணத்தை பெறுவது, நீதிமன்றத்தை அணுகுவது, தமிழ்நாடு அரசுக்கு எதிரான கருப்பு கொடி போராட்டங்களை தீவிரப்படுத்துவது என்கிற 3 கட்ட போராட்டங்களை இன்றைக்கு ஒப்புதலோடு அறிவித்திருக்கிறோம். நேரடியாக வெளிப்படையாகவே தான் விவசாயிகளிடம் கருத்து கேட்டோம். விவசாயிகள் இந்த போராட்டத்தை ஒத்திவைப்பதற்கு எந்த அளவிற்கு அவர்கள் முடியாது என்று அவர்கள் வலியுறுத்தினார்கள் என்பதையும் நீங்களே நேரடியாக பார்த்திருக்கிறீர்கள். மனம் இருந்தால் முதலமைச்சர் தலையிடலாம். கல்மனமாக இருந்து என்ன செய்வது?
பாதி பிரஸ் மீட்டிங் நீங்களே தான். அங்கிருந்து அடிச்சா எல்லாத்தையும் பாதி விவசாயம் விட்டுட்டீங்க.
இதெல்லாம் யார் பிடிப்பா மைக்கு?
அதுக்கு தான் அங்கெல்லாம் வச்சிருக்காங்களா ஸ்டாண்டு.
எங்க ஸ்டாண்ட் இருக்கு? அது கேமரா ஸ்டாண்டு. பைக் நாங்கள் தான் பிடிக்க, நாங்கள் தானே கேள்வி கேட்கணும்.
அதனை வந்துதான் இவர் அறிவிப்பதற்காக அங்கிருந்து மேலாண்மை இயக்குனர் நமது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துடைய பொது மேலாளர் வணிகத்தை அனுப்பியிருந்தார். அவரும் இங்கே விவசாயிகளோடு அழுத்தமான கேள்விக்கு இடையிலேயே அவரும் 15 தினங்களுக்குள்ளாக காலத்தை வைத்திருக்கிறார். இந்த 15 தினங்களுக்குள்ளாக இந்த பணத்தை வழங்க வேண்டும். வழங்க மறுத்தால் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தார்கள். வீடுகளிலும் கருப்பு கொடி ஏற்றி தங்கள் வேதனையை தெரிவித்துள்ளார்கள். தொடர்ந்து சட்ட போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். விரைவில் வழக்கு தொடர உள்ளோம். பணத்தை பெறுவதற்கான போராட்ட களத்தை தீவிரப்படுத்துவோம். முதலமைச்சர் நெல்லை உற்பத்தி செய்த விவசாயிகளை வைத்து நெல்லின் மீது சூதாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த சூதாட்டத்திற்கும் விவசாயிகளின் பாதிப்பிற்கும் முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும். டெல்டாக்காரர் என்று மேடைதோறும் முழங்குகிற முதலமைச்சர் டெல்டாவில் பாதிக்கப்பட்டிருக்கிற விவசாயிகளோடு ஆறுதல் சொல்வதற்கு கூட, இந்த பணத்தை தமிழ்நாடு அரசு பெற்றுத்தரும் என்று சொல்வதற்கு கூட அவருக்கு மனமில்லை. மாறாக இந்த ஊழல் முறைகேடு செய்த தனது குடும்ப நண்பர் முனவருதீன் ஷேக் தாவூது அவரை காப்பாற்றுவதற்காக IAS அதிகாரிகள் எல்லாம் பந்தாடப்படுகிற நிலை ஏற்பட்டிருப்பது வேதனை அளிக்கிறது. இது குறித்து முதலமைச்சர் உரிய விளக்கம் அளிக்க வேண்டும். ஐயா, இப்போ வந்து 800 கோடி ரூபாய் வந்து
அவங்க தான்.
நேற்று.